ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். நான்முகன் திருமால் பூஜை செய்லிங்கம் தூய சொல் புகழ் பெரும் பேரெழில் லிங்கம் பிறவி பெருந்துயர் போக்கிடும் லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். காமனை எரித்த பேரெழில் லிங்கம் இராவணன் கர்வம் அடக்கிய லிங்கம் வழி வழி முனிவர்கள் வழிபடும் லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். திவ்ய மணம் பல கமழ்கின்ற லிங்கம் சித்தம் தெளிவிக்கும் சித்தர்கள் லிங்கம் தேவரும் அசுரரும் வணங்கிடும் லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். படம் எடுத்தாடும் பாம்பனை லிங்கம் கனகமும் நவமணி ஒளித்திடும் லிங்கம் தட்சனின் யாகத்தை அழித்திட்ட லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். குங்குமம் சந்தனம் பொழிந்திடும் லிங்கம் பங்கய மலர்களைச் சூடிடும் லிங்கம் வந்ததொரு பாவத்தை போக்கிடும் லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். அசுரர்கள் அங்கம் போற்றிடும் லிங்கம் அன்பர்கள் பக்தியை ஏற்றிடும் லிங்கம் கதிரவன் கோடி சுடர்மிகு லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். எட்டிதழ் மலர்களும் சுற்றிடும் லிங்கம் எல்லா பிறப்பிற்கும் காரணலிங்கம் அஷ்டதரித்திரம் அகற்றிடும் லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். வியாழனும் தேவரும் போற்றிடும் லிங்கம் வில்வமதை மலர் எனக் கொளும் லிங்கம் தன்னோடு பிறரையும் காத்திடும் லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம்.